ப்ராப்ளம் இந்த மாதிரி சைல்டு வந்து க்ரோயிங் ஏஜ்ல இருக்காங்க அப்படின்னா ஹேர் கட் பண்ணி விடாம கொஞ்சம் நல்லா அட்லீஸ்ட் நீங்க வந்து உங்க சலூன்லனாலும் கூட்டிட்டு போய் ஃபுல்லுமே நீங்க வைப் பண்ணிருங்க முடிய. அது மாதிரி ஒரு 2-3 தடவை நல்லா வைப் பண்ணிட்டு நல்லா சத்துள்ள உணவுகள் வந்து நல்லா கொடுங்க. நல்லா இரும்பு சத்து சார்ந்த கீரைகள் எல்லாமே நல்லா கொடுங்க. அப்புறம் ஹேர் க்ரோத்துக்கு வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து ஃபிஷ் நல்லா கொடுக்கலாம். ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் ஃபிஷ்ல நல்லா இருக்கு. அதே மாதிரி நல்லா கருமையாவும் நல்லா ஷைனிங்காவும் நல்லா சில்கியாவும் முடி வளர்றதுக்கு ஃபிஷ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதுல வந்து முக்கியமா சால மீன் தான். சால மீன் வந்து நீங்க எடுக்கிறப்போ அதுல வந்து விட்டமின் B12, B9 எல்லாமே இருக்கு. ஸோ அதனால அது வந்து எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹேருக்கும் நல்ல க்ரோத் இருக்கும், கண்ணும் நல்லா தெரிய ஆரம்பிக்கும். அதே மாதிரி கண் நல்லா நம்மளுக்கு பளிங்கா நம்மளுக்கு நல்லா பளிச்சுன்னு நம்மளுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ ஃபிஷ் வந்து எடுத்துக்கலாம் கொஞ்சம். அப்புறமா இரும்பு சத்து சார்ந்த உணவுகள், மூக்கிரட்டை கீரை, முருங்கைக்கீரை, இதுலலாம் நல்லா ஹை அயன் கண்டென்ட்ஸ் இருக்கு. இதெல்லாம் நீங்க வந்து எடுத்துக்கலாம். அப்புறம் பொன்னாங்கண்ணி கீரை, இது வந்து கண்ணுக்கும் நல்லது, ஹேருக்கும் நல்லது. இதெல்லாம் கீரை கொஞ்சம் டெய்லி அவங்களுக்கு கொடுத்துட்டு வாங்க. கீரை சாப்பிடல அப்படின்னா சூப் மாதிரி வச்சும் கொடுத்துட்டு வாங்க, சரியா? அப்புறமா இந்த குழந்தைங்களுக்கு மேபி பேர்த்ஸ்ல ஏதாவது நிறைய பேர்த்துக்கு தைராய்டு சில பேர்த்துக்கு இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி ஹேர் ஃபால், ஹேர் டென்சிட்டி இல்லாம இருக்கும். ஒருக்கா அவங்களுடைய தைராய்டு ப்ரொஃபைல் மட்டும் செக் பண்ணிக்கோங்க. அது கேர்ள் சைல்டா இருந்தாலும் சரி, பாய் சைல்டா இருந்தாலும் சரி, நிறைய பேர்த்துக்கு தைராய்டு டெஃபிஷியன்சிஸ் வந்து இயர்லி ஏஜஸ்ல ஒரு சில குழந்தைங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதை மட்டும் செக் பண்ணிக்கோங்க.